வா வா பைரவா, ஆடி வா பைரவா, ஓடி வா பைரவா, சடுதியில் வா பைரவா. கால பைரவா, காலச்சக்கரம் பெற்றவனே, சனீஸ்வரன் குருவே, சிவனின் அம்சமே பைரவா, எங்களை காத்தருளவே வா பைரவா. எட்டு திக்கும் ஆள்பவனே பைரவா, ஓடிவா பைரவா, சூலந்தாங்கி வா பைரவா, சூழ்ச்சிகளை வெல்ல வா பைரவா. கால பைரவா, கபால பைரவா, உன்மத்த பைரவா, அசிதாங்க பைரவா, ருரு பைரவா, குரு பைரவா, சண்ட பைரவா, சர்வசத்ரு சம்கார பைரவா, வா வா பைரவா, சொர்ண பைரவா, எங்களை காத்தல்லவே வா பைரவா. நாய் வாகனனே, காலச்சக்கரம் பெற்றவனே, சிவனின் அம்சமே, ஆழத்தில் காவலாய் நிற்பவனே, காத்தல்ல வருவாயோ கால பைரவா, வருவாய் பைரவா. ஓம் பைரவனே நமக. ஓம் பயநாசனே நமக. ஓம் அஷ்டம ரூபினே நமக. அஷ்டமி தொண்டரே நமக. அயன் குருவே நமக. அறங்காவலனே நமக. அகந்தை அழிப்பவனே நமக. அடங்காரின் அழிவே நமக. அற்புதனே நமக. அசிதாங்க பைரவனே நமக. ஆனந்த பைரவனே நமக. ஆலயம் காவலனே நமக. இன்னல் பொடிப்பவனே நமக. இடுகாட்டில் இருப்பவனே நமக. உக்கிர பைரவனே நமக. உடுக்கையேந்தி இருப்பவனே நமக. உதரம் குடிப்பவனே நமக. உன்மத்த பைரவனே நமக. உழல் தேவனே நமக. எல்லை தேவனே நமக. எளிதில் இறங்குபவனே நமக. கபாலதாரினே நமக. கங்காள மூர்த்தியே நமக. கர்ப்பகனே நமக. கற்பாந்த பைரவனே நமக. கதாயுதனே நமக. கனல் வீசு கண்ணே நமக. கருமேக நிறனே நமக. கட்வாங்கதாரணே நமக. கலவகை குலையவனே நமக. கருணாமூர்த்தியே நமக. கால பைரவனே நமக. கபால தேவனே நமக. கார்த்திகில் பிறந்தவனே நமக. காலாஷ்டமி நாதனே நமக. காசிநாதனே நமக. காவல் தெய்வமே நமக. குரோத பைரவனே நமக. கொற்றை பிரியனே நமக. சட்ட பைரவனே நமக. சட்டை நாதனே நமக. நம்கார பைரவனே நமக. சம்கார பைரவனே நமக. சிவத்தொன்றலே நமக. சிவாலயத்தில் இருப்பவனே நமக. சீஷகனே நமக. சீர்காழித்தவனே நமக.
சுரசடையானே நமக. சுதந்திர பைரவனே நமக. சிவ அம்சமே நமக. சுவேச பைரவனே நமக. சூலதாரியே நமக. சூழ்வினை அறுப்பவனே நமக. செம்மேனினே நமக. கேசபாலகனே நமக. தனிச்சன்னதி உள்ளவனே நமக. தலங்களின் காவலனே நமக. தீதளிப்பவனே நமக. புஷ்பண நாசனே நமக. தெற்கு நோக்கி இருப்பவனே நமக. தைரியம் அளிப்பவனே நமக. நவரஸ்வரூபனே நமக. நரசிம்மசாந்தனே நமக. நள்ளிரவு நாயகனே நமக. நாகம் நீக்குபவனே நமக. நாய் வாகனே நமக. நாடி அல்பவனே நமக. நிமலனே நமக. நிர்வாணனே நமக. நிறைவளிப்பவனே நமக. நின்றவனே நமக. பயங்கர ஆயுதனே நமக. பகை அளிப்பவனே நமக. பரசு ஏந்தியவனே நமக. பலிபீடத்துறையவனே நமக. பாபசியனே நமக. பாசம் குலைப்பவனே நமக. பாலபைரவனே நமக. பாம்பணியவனே நமக. பிரளய காவலனே நமக. ஓம் பிரம்மச்சேதனே நமக. ஓம் பூசண பைரவனே நமக. பூத பிசாசநாதனே நமக. ஓம் பெரியவனே நமக. பயங்கரநாதனே நமக. மலநாசனே நமக. மகாபைரவனே நமக. மணிஞானனே நமக. மகர குண்டலனே நமக. மகோதரனே நமக. மார்த்தண்ட பைரவனே நமக. முக்கண்ணனே நமக. முக்தி அளிப்பவனே நமக. முனீஸ்வரனே நமக. மூலமூர்த்தியே நமக.